அது திரட்டு வாளியை தெர வாளியை. ஏன் டம்ளர் கொடுக்கலக்கா?
இங்க ஒன்று போனோம்.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று 18/9/2025ஆம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து வருட வருடம் சமூக அக்கறையுடனும் சமூக சிந்தனையுடனும் ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய வேலங்குப்பம் தனிஷ்டி கேஷ்யூஸ் உரிமையாளர் மோகன் ஐயா அவருடைய செல்லப்பிள்ளையும் அஞ்சாலட்சி அம்மா அவருடைய செல்லப்பிள்ளையும் எம் மோனிஸ்டி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் வேலன்குப்பம் தனிஷ்டி கேஷ்யூஸ் உரிமையாளர் மோகன் ஐயா அவர்களும் அஞ்சாலட்சி அம்மா அவர்களும் மோனிஸ்டி அவர்களும் தனிஷ்டி அவர்களும் நல்ல உள்ளங்கள் சேர்ந்து தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும் என இறைவனுடன் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் வேலன்குப்பம் தனிஷ்டி கேஷ்யூஸ் உரிமையாளர் மோகன் ஐயா அவர்களும் அஞ்சாலட்சுமி அம்மா அவர்களும் மோனிஸ்டி அவர்களும் தனிஷ்டி அவர்களும் இவர்கள் அனைவரும் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்பட்டு வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் பெற வேண்டும் என இறைவனுடன் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் மோகன் ஐயா, அஞ்சாலட்சி அம்மா இவருடைய செல்ல பிள்ளைகள் மோனிஸ்டி, தனிஷ்டி ஆகிய அனைத்து நல்ல இரு உள்ளங்களும் இரு பிள்ளைகளும் நல்ல கல்வி அறிவினை பெற்று சமூக அக்கறை உள்ள பிள்ளையாக வளம் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என மோனிஸ்டி, தனிஷ்டி இவர்களை வாழ்த்தி வணங்குவோம். நம்முடைய அறக்கட்டளைக்கு இன்று அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் மோனிஸ்டி பிறந்த நாளை முன்னிட்டு மோனிஸ்டி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை.
ஹே.
அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம்.
யார் இட்டுன்னு வந்தாங்க? அப்புறம் ஒருத்தங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கக்குள்ள வரும் நாய் கூடயா?
அப்போ உன் கூட தான் வந்திருக்கும்.
சரி, அப்போ சரி, பரவாயில்ல.
அப்போ உனக்கு ஃப்ரெண்டாக தான் இருக்கணும்.
ஆ, நாய் தான் ஒன்று ஃப்ரெண்டாக வச்சால.
நாய் ஃப்ரெண்டு இருக்கும், வீட்டில் தான் இருக்கு, இங்கெல்லாம் வராது.
வாங்க.
சாப்பிடுங்க.
போட்டோ பிடிக்க வாங்க.
அவர் ஏன் சோறு வாங்கிட்டு நக்கல் பண்ணிட்டு இருக்காரு அவரு. யாரு? அவர் தான்.
இங்க உள்ள வாங்க.
போட போறீங்களான்னு கேட்கணும்.
மீன் குழம்பு சாப்பிடலையா?
பட்டாசு மாதம் போடுறீங்கல்ல, அதனால.
ஒன்றாம் தேதி போடுறேன்.
அது நான் மனுஷன் கேட்கலாம், சாப்பிட்றது
நம்ம இஷ்டமா சாப்பிட்றாங்க, சாப்பிடலாம்.
அதான் கேட்கலாம். நல்ல விதத்தை தான் கேட்கலாம்.
வேணுமா? ப்ரௌன் வேணுமா? உனக்கு வேணுமா?